நிறைவேறாத ஆசைகள் இருக்கிறது. அந்த ஆன்மாக்கள் எல்லாரும் நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறலைன்னா அதை நிறைவேறத்துக்காக ஒரு உடல் தேவை. அதனால தான் அந்தமாரி உடல் உடல்லாம் எல்லாருக்குமே பிடிச்சிடாது.
ம்.
அதுங்களுக்கு தேவையான ரத்தங்கள், நீங்கள் மல்லிகை பூ போட்டாலும் சரி, நீங்கள் அத்தர் போட்டு போனாலும் சரி, இல்லை நீங்கள் கெலிஜாக நாத்தடிச்சிருந்தாலும் சரி, அதுக்கு சம்மந்தப்பட்ட பிடிச்ச ரத்தம் சம்மந்தப்பட்ட ஆளுங்க தான் பிடிக்கும்.
ம். இப்ப நீங்க சொன்னீங்க இந்த முக்கூடம் அப்படிங்கிற ஒரு பகுதி. ஏன் எப்பயுமே யார் என்ன சுத்தி போட்டாலும் சரி, எது பண்ணாலும் சரி, எதுக்கு அந்த முக்கூடம்? எது?
முக்கணத்தில் தான் வந்து நம்ம தேவர்கள் வந்து அதனுடைய கழிவு, அதாவது இருக்கிற மொத்த சைத்தானை வந்து இறக்கி வச்சிருக்குது. அந்த இடத்துல தான் இறக்கி வச்சிருக்குது. எல்லா கெட்ட சக்திகளும் அந்த இடத்துல அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும். நம்மளால் அதை பார்க்க உணர முடியும். இப்போ ஒருத்தருக்கு இறக்குறோன்னா, க இப்போ களி போட்டு இறக்குறோன்னா அது உடனே எங்களுக்கு இந்த கையெல்லாம் வலி இருக்கும். அது எஃபெக்ட் உடனே உடனே காமிச்சிடும். இந்த வலி கையெல்லாம் வலி இருக்கும், உடம்பெல்லாம் அச்சு போட்ட மாதிரி இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் எங்கள் வீட்டிலே வந்து தொல்லைப்படும். ஒருத்தருக்கு சூனியம் வச்சுருக்கிறாங்கன்னா முதல்ல அடியை அவங்களுக்கு வந்து அவங்களுடைய தூக்கம் போயிடும். ரெண்டாவது வருமானம் சுத்தமாக கையில் நிற்காது, கடன் தொல்லை. இது வந்த உடனே என்ன பண்ணுவாங்க மக்கள் வந்து வாழவே பிடிக்காது. நான் முதல்ல சூசைட் பண்ணுறேன், அவங்களை மெயின்டாக அது போவோம்.
ம், ம்.
அடிக்கடிக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாத்துறாங்க.
பண்றோன்றாங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் நேரில் வந்தால் தான் நான் ஊசி போட முடியும். நான் இங்கேருந்து ஊசி போட உங்களுக்கு அங்கே பவர் ஏறிடுமா?
ம்.
உங்களுக்கு எப்படி போவோம்? அது கண்ணுக்கு தெரிஞ்சு முட்டாள் தானே இல்லையாங்க இது?
புரியுது.
எந்த மந்திரவாதி இப்போ நான் கூட இப்போ என்னுடைய இதை பார்த்துருப்பாங்க, இந்த ஸ்பீச்சை எத்தனையோ பேர் இந்த தொழிலில் இருக்கிறவங்க கூட பார்க்கலாம். ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை இருக்குன்னு தானே உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அந்த பிரச்சனை இல்லை, நீ அதில் லாபத்தை பார்த்தா நீ என்னத்தை வாழ்ந்துட போகிற?
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூலக்கடையில ரொம்பவுமே பிரபலமா இருக்கக்கூடிய டீன் பாய் அவர்கிட்ட தான் வந்திருக்கோம். இவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா, நல்லா உடைய புண்ணியத்தில். நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கேன் நானும். அஹ் பொதுவாவே இப்ப ஏதாச்சும் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்ல யாருக்கா யாராச்சும் ஏதாச்சும் பயந்துட்டாங்க அப்படின்னாலே மசூதி மசூதிக்கு கூப்பிட்டு போயிட்டு ஒரு மந்திரம் போட்டா சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமாவே இருந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
காலம் காலமா நிறைய பேர் இதை செஞ்சுட்டும் வந்துட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில உங்ககிட்ட மக்கள் எதுக்காக அதிகமா வரதுண்டு?
எங்ககிட்ட வர்றது வந்து இப்போ எல்லாருமே நிறைய பேர் வராங்க. ஏன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கும் வராங்க.
ம்.
இந்தமாரி சூனியம் வச்சு பாதிப்பு இருக்குது, சூனியத்தினால பாதிப்பு இருக்கிறவங்களும் வராங்க. இப்போ அதிகமாக எல்லாமே நான் எல்லாருமே இப்போ அந்த மாந்திரிகத்தில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கணவன் மனைவி கண்ட்ரோல் எல்லாமே கள்ள தொடர்பு இருக்க சொல்ல அதுவும் வந்து மாரி வச்சுருக்காங்க. என் வீட்டுக்காரர் இன்னொருத்தருடைய தொடர்பில் இருக்கிறாங்க, அதுலேருந்து பிரித்து கொண்டாந்து கொடுங்க. என் வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாரு, அவரை கொண்டாந்து கொடுங்க. அந்தமாரி வந்து நிறைய கேஸ் வராங்க.
அதுக்கான தீர்வுகள் கண்டிப்பா கிடைக்குதா இங்க வந்தா?
ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குது. அல்லாவுடைய புண்ணியத்தில் செஞ்சுன்னு தான் இருக்கிறோம். எல்லாருக்கும் நல்லபடியாக ரிசல்ட் நல்லபடியாக வந்துட்டு தான் இருக்குது.
இப்ப பொதுவாவே இந்த பில்லி, சூனியம், ஏவல் இது மூணுத்துலயுமே ஏவல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? உண்மையா அது?
அதாவது சூனியன்றது வந்து ஒரு மோசமானது தான் அது.
ம்.
எது அது மோசமானது இல்லை, எல்லாமே பாதிப்பு இருக்குது தான்.
ம்.
ஏவல்ன்றது வந்து என்னன்னா, அது ஏவி விடுறது தான். அது அதை வந்து நமக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு எப்படி இருக்குன்னா, சில நேரத்தில் வரும், சில நேரத்தில் வராது.
ம்.
அதோடைய எஃபெக்ட். இப்போ ஏவல் ஏவி விட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, என்னமோ தெரிலங்க ஐயா, ஒரு நேரத்தில் வீட்டில் போய் உக்காந்த உடனே முடி பூச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, நெஞ்சு பூச்சி அழுத்துற மாதிரி இருக்குது, கழுத்தை பூச்சி அழுத்துற மாதிரி இருக்குது, மூச்சு விட முடியல. இதெல்லாம் வந்து ஏவல் பிரச்சனையால் வருது தான். அதுவும் வந்து இந்த சில நேரத்துலலாம் அந்த ஊசி வந்து குத்துற மாதிரி இருக்குங்க. காற்றுல எங்கேருந்து வருது தெரிலங்க, உடம்பெல்லாம் ரெண்ட ரெண்டமாக ஆயிடுது, ஊசியெல்லாம் மாதிரி குத்தி. அதெல்லாம் வந்து ஏவல் சம்மந்தப்பட்டது தான் இது. இதெல்லாம் ஏவலில் விடுவாங்க. சூனியன்றது வந்து வீட்டில் வைக்கிறது தான் சூனியம். ஏதாவது வீட்டில் வந்து புதைச்சி வச்சுருவாங்க, இல்லைன்னா உங்கள் பேரில் ஏதாவது வச்சு வெளியில் எதனா சுடுகாட்டில் போய் புதைச்சிருப்பாங்க, உங்கள் ஃபோட்டோ துணிமணி வச்சு செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து சூனியம் செய்ய வேண்டிய வேலை. அது வந்து நம்ம உடம்புலேயே தங்கியிருந்து வேலை செய்யும். அது விட்டு விட்டு போயிட்டு வர்றதுக்கு பேர் தான் அது ஏவல்.
ஓ!
பர்மனெண்ட்டாகவே நம்ம கூடவே உட்காந்து தொல்லை பண்ணிக்கிறது பேர் தான் இது உட்கார வச்சு சூனியம்.
ஓகே.
இது அவனுடைய துணி கிணி அவன் ஃபோட்டோ வச்சு செய்கிறதுனால தான் பாதிப்பு இது.
பொதுவாவே இந்த பேய் புடிக்குது அப்படின்னா எதுக்காக புடிக்குது? இப்ப நெறைய பேர் சொல்றது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ப கண்ட டைமுக்கு வெளில போறதா இருக்கட்டும், மல்லிப்பூ வச்சுட்டு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
<laughs>
பேய் எதனால ஒருத்தர புடிக்குது? அதுக்கான காரணம் என்ன?
பேய்ன்றது வந்து அதுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குமா. அதாவது ஒரு நிறைவேறாத ஆசைகள் இருக்கிறது.
ம்.
அந்த ஆன்மாக்கள் எல்லாரும் நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பாங்க.
ம்.
இந்த இந்த ஆக்சிடென்ட் விபத்தில் இறந்து போகிறவங்க, இந்த சூசைட் பண்ணிக்கிறவங்க, இவங்கெல்லாம் அந்த மாரி பாதிப்பு இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறலைன்னா அதை நிறைவேறத்துக்காக ஒரு உடல் தேவை. அதனால தான் அந்தமாரி உடல் உடல்லாம் எல்லாருக்குமே பிடிச்சிடாது.
ம்.
அதுங்களுக்கு தேவையான ரத்தங்கள், அதுக்கு சம்மந்தப்பட்ட பிடிச்ச ரத்தம் சம்மந்தப்பட்ட ஆளுங்க தான் பிடிக்கும். இப்போ நீங்கள் ஆறு பேர் பத்து பேர் நீங்கள் ஒன்றா போகிறீங்கன்னா பத்து பேருக்கு பேய் பிடிக்காது, ஒருத்தருக்கு தான் பிடிக்கும். ஏன் பத்து பேருக்கு பிடிச்சிருக்க வேண்டியதானே அது? ஏன் பிடிக்குதுன்னா அதுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவங்க மட்டும்தான் அந்த பேய் பிடிக்கும். அந்த மாரி சில கட்டுப்பாடு இருக்குது அவங்களுக்குள்ளவே. இவனுக்கு தான் பிடிக்கணும், இவங்களுக்கு தான் பிடிக்கக்கூடாதுன்ற மாதிரி அவங்களுக்கு இருக்குது. அந்த ரத்தம் வாடை அவங்க அவங்களுக்கு பிடிச்சிருந்தால் தான் அதில் சம்மந்தப்பட்டது பிடிக்கும். நீங்கள் மல்லிகை பூ போட்டாலும் சரி, நீங்கள் அத்தர் போட்டு போனாலும் சரி, இல்லை நீங்கள் கெலிஜாக நாத்தடிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிக்கிறது பிடிக்கிறது கன்ஃபார்ம் தான்.
ம்.
அது
ஓகே. அதுக்கு புடிச்சிருந்ததுன்னா வந்து புடிச்சிரும்.
அதோடைய இதுதான் அது பிடிக்கிறது அதுக்கு.
ஓகே. இப்போ பொதுவாவே இந்த பேய் புடிக்குது, இந்த மாதிரியான பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, அது வந்ததுக்கு அப்புறமா தான் நெறைய பேர் உங்கள தேடி வர்றதுண்டு.
ஆமாம்,
சோ அதுக்கான வழிகள், தீர்வு அவங்களுக்கு கிடைக்கிறது உண்டு.
கிடைக்கும்.
இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே தற்காத்துக் கொள்றதுக்கான ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்கா உங்ககிட்ட வந்தா?
நிறைய வழி இருக்குது. ஆனால் அதை நம்ம ஆளுங்க அதான் நாங்கள் எடுத்தோடனே என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் அந்த காலம், இந்த காலத்தில் இந்த டுவெண்ட்டி சென்ச்சுரியிலலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் ஏமாறுறது.
ம்.
என்னன்னா நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்ட்டு தேவையில்லாமல் இந்தமாரி ஏதாவது ஒன்று ஏற்றிட்டு வர்றது. ஒருத்தருக்கு கழிப்பு எடுத்து வந்து ரோட்டில் இந்த முக்கணத்தில் போ போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. மஞ்சள் குங்குமம் விபூதி எல்லாம் கொட்டியிருக்கும், தேங்காய் உடச்சி வச்சுருப்பாங்க, இந்த பானைலாம் நசுக்கி வச்சுருப்பாங்க, முட்டை உடச்சி வச்சுருப்பாங்க. அது மேலெல்லாம் தாண்டினா அதனால் வர பாதிப்பு தான் இந்த மாரி. சூனியம் உங்களுக்கு வச்சாதான் பாதிப்பு இல்லை, இந்த மாரி தாண்டினா கூட நம்மளுக்கு பாதிப்பு இருக்குது.
ம். இப்ப நீங்க சொன்னீங்க இந்த முக்கூடம் அப்படிங்கிற ஒரு பகுதி. ஏன் எப்பயுமே யார் என்ன சுத்தி போட்டாலும் சரி, எது பண்ணாலும் சரி, எதுக்கு அந்த முக்கூடம்? எது?
முக்கணத்தில் தான் வந்து நம்ம தேவர்களை வந்து அதோடைய கழிவு, அதாவது இருக்கிற மொத்த சைத்தானை வந்து இறக்கி வச்சிருக்குது. அந்த இடத்துல தான் இறக்கி வச்சிருக்குது அந்த முக்கணத்தில். அதாவது டெட் எண்டு இப்படி போனீங்கன்னா டீ மாரி வரும். டெட் எண்டு தான் உங்களை இறக்கி வச்சிருக்குது. எல்லா கெட்ட சக்திகளும் அந்த இடத்துல அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும். நம்மளால் அதை பார்க்க உணர முடியும். அது எல்லாராலும் முடியாது, இந்த தொழிலில் இருக்கிறவங்களால மட்டும்தான் அது முடியும். அந்த இடத்துல இருக்கும், கம்பல்சரி அந்த இடத்துல இருக்கும். அதனால தான் வந்து சாவு எடுத்து போனால் கூட பார்த்துருக்கீங்க, இந்த முக்கணத்தில் ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு தான் அங்கே வந்து பானையை உடச்சிட்டு தான் போவாங்க.
ம்.
பார்த்துருப்பீங்களே நீங்கள்.
ம்.
அது ஏன் பண்ணுறாங்கன்னா அந்த முக்கணத்தில் கம்பல்சரி அந்த தரித்திரத்தை இறக்கிட்டு தான் போவாங்க. அந்த இறக்கத்தில் நம்ம அந்த இடத்துல போயிட்டு அதை ஏதாவது நம்ம மெரிச்சோ அல்லது அந்த இடத்துல விபத்து நடந்தோ நம்ம கீழே விழுந்தோ அடிபட்டோ அதில் வர பாதிப்பு தான் நமக்கு அப்செட் பண்ணுது.
இப்ப நீங்க பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான பாதிக்கப்பட்டு வரவங்க எல்லார்கிட்டயுமே இருந்து அந்த தீய சக்திகள வந்து விலக்குறீங்க. ஓகே. ஆனா அந்த தீய சக்திகள் உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள குடுக்காதா?
கொடுக்குது, கண்டிப்பாக கொடுக்குது. எங்களுக்கு நிறைய இருக்குது.
அத பத்தின ஏதாச்சும் அனுபவங்கள் சொல்றீங்களா நீங்க?
எங்களுக்கு வந்து அதாவதுன்னா இப்போ ஒருத்தருக்கு இறக்குறோன்னா க இப்போ களி போட்டு இறக்குறோன்னா அது உடனே எங்களுக்கு இந்த கையெல்லாம் வலி எடுத்துரும். அது எஃபெக்ட் உடனே உடனே காமிச்சிடும் எங்களுக்கு. இந்த வலி கையெல்லாம் வலி இருக்கும், உடம்பெல்லாம் அச்சு போட்ட மாதிரி இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் எங்கள் வீட்டிலே வந்து தொல்லை பண்ணும்.
வீட்டுக்கு வந்து உங்கள செயல்கள் மூலியமா.
ஆ அதெல்லாம் பண்ணும், நிறைய பண்ணுது, நிறைய பண்ணும், நிறைய பண்ணோம்.
என்ன மாதிரியான விஷயங்கள்?
நம்மளுக்கு வந்து தூங்கக்கூடாது. அவங்களுக்கு பண்ண சீன்ஸ்லாம் என்ன பூச்சி உயிர் எடுத்துன்னு கிடக்கும், நம்மளை பூச்சின்னு பஜார் பண்ணி கிடக்கும். நம்மளுக்கு வந்து வேலை செய்யக்கூடாது, கழுத்தை பூச்சி அழுத்தும். அது அத்தனைக்கும் நம்ம வந்து கட்டு போட்டு தான் நம்ம இறங்கி செய்கிறது. இப்போ ஒருத்தர் சூன்யம் படுத்து பார்க்குறோன்னா பேர் இருக்கிறவங்களுக்கு என்னுடைய கட்டு போட்டு தான் நான் பண்ணுறது. அதை மீறி நம்மளை வந்து வரோம் கண்டிப்பாக. இந்த குட்டி சேத்தான்லாம் வந்து கம்பல்சரி வீட்டுக்கு தேடி வந்துடும்.
ஓகே.
அதெல்லாம் வீடு தேடி வந்து நம்மளை வந்து வேலை வைக்கும். நமக்கு நமக்கே சில நேரத்தில் உடம்பு சரியில்லாமல் போயிடும், ஜுரம் வரும், கை கால் வலி வரும், உடம்பு வலி, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வருது. எங்களுக்கே வருது, பாதிப்பு இருக்குது எங்களுக்கு.
இப்ப இந்த பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா, அதுக்கான அறிகுறி அவங்களுக்கு எப்படியா இருக்கும்?
நிறைய வலி இருக்குது மேடம். பில்லி சூன்யம் தெரியறதுக்காக ஒருத்தருக்கு சூன்யம் வச்சுருக்கிறாங்கன்னா முதல்ல அடியை அவங்களுக்கு வந்து அவங்களுடைய தூக்கம் போயிடும்.
ம்.
ஃபஸ்ட்டு அடியை வந்து அவங்களுக்கு தூக்கம் போயிடும். ரெண்டாவது அவன் வருமானம் சுத்தமாக கையில் நிற்காது. எங்கே போனாலும் பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, எதனா ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அவனுக்கு பிரச்சனை. இதையாவது மடுத்தோடு என்ன பண்ணால் அவனுக்கு தூக்கம் போயிடும், தூக்கம் இருக்காது. தூங்குனா கெட்ட கெட்ட கனவாக வரும், முதுகு தண்டு வலி இருக்கும், பின்னாடி வண்டு ஊறுற மாதிரி இருக்கும், அப்படியே நம்ம பூச்சி ஏறுற மாதிரி இருக்கும், சர் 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 ஏறி இறங்கும். ஒரு சிலருக்கு வயிற்றுல போய் உக்காந்துரும், வயிற்றுல உள்ள சுத்தம் ஒரு காற்று மாரி. இதெல்லாம் வந்து சூன்ய பாதிப்பு தான். மேலே வரும், தொண்டை வெறிக்க வரும், ஏப்பம் வராது. சாப்பிட்டா வயிறு சாப்பிட்ட மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டா கூட வயிறு பெருசாக இருக்கும், வயிறு உப்பசமாக இருக்கும், அதுவாக குறையும், அதுவாக அமையும். இதெல்லாம் வந்து சூன்யத்தினால பாதிப்பு தான். தலை முடி கொட்டும், கண் பார்வை கம்மியாகும், கை காலெல்லாம் இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட் எல்லாமே வலி எடுக்கும் பயங்கரமாக. வேலைக்கு போனால் வேலை செய்ய தோணாது, வீட்டில் சுருண்டு சுருண்டு படுத்துக்க தோணும், வேலைக்கே போக முடியாது. வேலை மீறி வேலைக்கு போனால் வேலை மேலே சண்டை, வீட்டில் போனால் சண்டை, வண்டி ஓட்ட முடியாது, வண்டி ஓட்டினா பிரச்சனை, ஆக்சிடென்ட் நடக்கும்.
ம்.
இதெல்லாம் சூன்யத்தினால பாதிப்பு தான். வருமானம் இருக்காது, வீட்டில் உள்ள நுழைஞ்சா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, வெறும் சண்டை. சிறு செடி வீட்டு உள்ள நுழைஞ்சாலே சண்டை தான். நல்லா இருக்கும் குடும்பம், அதுமாரி சண்டை வரும். நல்லா வருமானத்தில் நல்லா இருப்பான் அவன், அவனுக்கு வருமானமே எல்லாமே அழிஞ்சு போயிடுவான். தர்ற மட்டத்துக்கு வந்து நிற்பான், பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஆகிடும் நிலைமை. இதெல்லாம் சூன்யத்தினால பாதிப்பு வர்றது தான் இது.
ஓகே. இப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமா உங்ககிட்ட வராங்க அப்படின்னா, அதுக்கு நீங்க எப்படிப்பட்ட தீர்வுகள குடுத்துட்டு இருக்கீங்க?
கண்டிப்பாக அது வந்து ரொம்ப அதிகமாக பாதிப்பு இருக்குதுன்னா நம்ம கண்டிப்பாக அவங்க வந்து உட்கார வச்சு கழிப்பு எடுத்து அந்த சூன்யத்தை எடுத்தோம் எடுத்தோன்னா உடனே எடுத்துட முடியாது, படிப்படியாக தான் குறையும். இப்போ நான் உங்களை உட்கார வச்சு கழிப்பு எடுக்கிறேன்னா இன்றைக்கி எடுத்தோன்னா நாளைக்கு வந்து திருப்பி எனக்கு அதேமாரி தான் இருக்கும். அது நாங்கள் ஒரு தர்காக்கெல்லாம் போக சொல்லுவோம், இத்தனை இத்தனை மாதம் இத்தனை மாதம் போங்க, அமாவாசை அமாவாசைக்கு போங்க, நான் சொல்கிற வழிபாடு கொஞ்சம் பண்ணுங்கள், கொஞ்சம் பத்தியமாக இருங்க, சா அது சாப்பிடாதீங்க இது சாப்பிடாதீங்க, சில இதெல்லாம் சொன்னால் அதெல்லாம் கொஞ்சம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து அவங்க க்யூர் ஆகலாம்.
ம். ம். அத ப்ராப்பரா அவங்க ஃபாலோ பண்ணா.
ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது வந்து வந்துச்சு நமக்கு சூன்யத்தினால பாதிப்பு இருக்குது, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இருக்குன்னா அது உடனே உடனே காமிச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வந்து இயல்பு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்படி இப்படி பார்த்துட்டே இருந்தால் அது ரொம்ப முத்திடுச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். எடுக்காம முடியாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டுருவீங்க. நூறுரூபாயில் முடிய விஷயத்தை நீங்கள் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுற மாரி ஆகிடும். உங்களை உங்களை மட்டும் சார்ந்து போகாது.
ஓகே.
உங்களுக்கு ஒருத்தர் சூன்யம் வச்சுருக்காங்கன்னா உங்களை சார்ந்தவங்க வீட்டில் எல்லாருக்குமே அந்த பாதிப்பு இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கும் கணவர் மனைவி கணவருக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து போன பொண்டாட்டிக்கு வச்சுருக்கிறாங்கன்னா அவங்க கணவருக்கும் அந்த வருமா வருமானத்தில் ஒதிக்கும், வருமானம் பாதிக்கும், அவருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகும், பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போகும், அடிக்கடிக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, குடும்பத்துக்கே வரும் பாதிப்பு.
ம். மொத்தமா அந்த குடும்பத்துக்கே இந்த பாதிப்பு இருக்கும்.
அதனால தான் அது இருக்க சொல்ல கொஞ்சோண்டு இருக்க சொல்ல அறிகுறியிலேயே இங்கே தான் என்கிட்ட தான் வரணுன்ட்டு இல்லை, அங்கேயே பக்கத்தில் நியர்பை எத்தனையோ நம்ம கோயிலில் இருக்காங்க, பைங்க இருக்காங்க, மசூதியில் இருக்க தர்கா இருக்குது, அங்கே காமிச்சு நம்ம க்யூர் பண்ணிக்கணும் உடனே.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி விட்டுட்டு தான் இன்றைக்கி உட்காந்துருக்காங்க நிறைய பேர். உடம்பையே கெடுத்துக்கிட்டு லைஃபே கெடுத்துக்கிட்டு சூசைட் பண்ணுற நிலைமைக்கு போயிடுவாங்க.
ஓகே.
ஏன்னா சூன்யத்தில் வாதரமா அடிப்படுறதே முதல்ல வந்து வருமானம், கடன் தொல்லை. இது வந்த உடனே என்ன பண்ணுவாங்க மக்கள் வந்து வாழவே பிடிக்காது. நான் முதல்ல சூசைட் பண்ணுறேன், அவங்களை மெயின்டாக அது போவோம் அடிக்கடிக்கு, நான் சூசைட் பண்ண தோணும் சூசைட் பண்ண தோணும், அது நிறைய பேருக்கு வர அந்த பிரச்சனை.
ம், ம். ஓ ஓகே. இப்ப இங்க வந்தனா எத்தன நாள் அதுக்கான தீர்வுகள் வந்து கிடைச்சிட்டு இருக்கு?
வர்றதுங்களுக்கு வந்து இப்போ நான் இறக்கி விட்றேன். ஒரு சிலர் வந்து மூணு மாதத்தில் சொல்கிறாங்க எனக்கு கால் பண்ணி நல்லா இருக்கிறேன் பையன்வாங்க.
ம்.
ஒரு சிலர் பத்து நாள்லேயே எனக்கு ஓரளவுக்கு இப்போ பரவாயில்ல இப்போ நல்லா இருக்கிறேன்னுவாங்க.
ம்.
ஆனால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வு கிடைக்கும். நம்ம சொன்ன மாதிரி கரெக்டாக பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் தீர்வு. ஒரு சிலர் மூணு மாதத்துலேயும் சொல்கிறாங்க, ஒரு சிலர் ஆறு மாதம் ஆனதுனாலும் சொல்கிறாங்க, ஒரு சிலர் ஒரு மாதத்துலேயே சொல்கிறாங்க நல்லா இருக்கிறேன் அப்படின்னு.
ஓகே.
வருமானமே இல்லாமல் இருக்காங்க, இங்கே வந்துட்டு போனதுலேருந்து இப்போ நல்லா இருக்கிறேன் எல்லாவுடைய புண்ணியத்தில் அப்படின்னு அவங்களே கால் பண்ணி சொல்கிறாங்க. நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் தான் எனக்கு தெரியும். நான் செய்ய வேண்டிய வேலை நான் செய்கிறேன், மக்களுங்களுக்கு தெரியும் அது. நான் என்ன சொல்வேன், நீங்களே சொல்லுவீங்க ஃபீட்பேக். இப்போ அவங்களே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு நான் கால் பண்ணி கேட்டால் அவங்க கால் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா நான் இப்போ எப்படிமா இருக்குது உடம்பு, பரவாயில்லைங்க ஐயா நல்லா இருக்கிறேன். நான் தர்காவுக்கு போக சொல்லுவேன் அமாவாசை அமாவாசைக்கு, அங்கே நான் போனால் நானும் கூட போவேன், அங்கேயும் பார்க்குறேன் நம்ம எப்படிமா இருக்குது, அல்ல உங்களுடைய உங்களுடைய புண்ணியத்தில் நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அப்படின்றாங்க.
ம்.
எல்லாம் கடவுளுடைய செயல் தானே எல்லாமே. அது நம்ம அதை சொன்ன மாதிரி ப்ராப்பராக பண்ணால் கண்டிப்பாக அதோடைய தீர்வு கிடைக்கும்.
ஓகே.
இப்போ பொதுவாவே சாத்தான் சாத்தான்னு சொல்றாங்க இல்லையா? இந்த சாத்தான் வந்து எப்படிப்பட்டது? யாரெல்லாம் அதிகமா வந்து அது தாக்கும்? அதோடைய பாதிப்புகள் இருக்கு.
அதாவது சாத்தான்ன்றது வந்து கிறிஸ்டினில் சொல்லுவாங்க.
ம்.
கிறிஸ்டின் மக்கள் என்ன பண்ணுவாங்க, சாத்தான்வாங்க. முஸ்லீமில் என்ன பண்ணுவாங்க, ஜின்னுன்னுவாங்க. தமிழால் என்ன பண்ணுவாங்க, பேய், பிசாசு, பில்லி, சூனியன்வாங்க.
ஆனா எல்லாமே ஒண்ணுதான்.
ஆனால் எல்லாத்துக்குமே கடவுள் படைச்சது ரெண்டே விஷயந்தான் உலகத்தில்.
ஓகே.
ஒன்று மனுஷனுக்கு, ரெண்டாவது வந்து ஜின்னு. இது ரெண்டு தான் படைச்சது. இது ரெண்டு தான் இருக்கிறதே. நம்ம தான் அதை பிரிச்சுக்கிறது. ரத்த காட்டேரி, காட்டேரி, பேய், பிசாசு, குட்டி சைத்தானு அப்படின்றது வந்து நம்மளாக தான் பிரிச்சுக்கிறது. இது எல்லாத்துடைய வேலை சுருக்கி பார்த்தா ஒருத்தர் தான், அது ஜின்னு தான். புரியுதுங்களா?
ஓகே.
கடவுள் படைச்சதே ரெண்டு தான். ஒன்று தீய சக்தி, ஒரு மனித சக்தி. இது ரெண்டு தான் பிரிச்சுது. நம்ம ஆளுங்க அது சரியாக தெரியாமல் ஆளுக்கு ஆளுக்கு வந்து பிரிச்சுட்டாங்க. கிறிஸ்டின் எடுத்துட்டாங்கன்னா சாத்தானுன்னுவாங்க, பாய்ங்களை எடுத்தாங்கன்னா ஜின்னுன்னுவாங்க.
ஆ.
இந்துக்கள் என்ன பண்ணுவாங்க, காட்டேரி, ரத்த காட்டேரி. இந்துக்கள்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை, வாய்க்கு நிறைய பேருங்க சொல்லிடுறாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே பாதிப்பு ஒன்று தானே. பேய் பிடிச்சானா பிசாசு பிடிச்சானா பாதிப்பு ஒன்று தானே. இதில் தனிப்பட்டது எதுனாக்கா இந்த பேய் பிடிக்குது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஆன்மான்வாங்க. அது மட்டும்தான் தனி.
ம்.
ஏன்னா அது மனிதனுடைய உருவத்துலேருந்து வர்றது ஆன்மா. அவங்க நிறைவேறாத ஆசையில் இறந்து போயிட்டாங்கன்னா அது நிறைவேறத்துக்காக வர்றதுக்காக தான் இது பேர் ஆன்மா. அந்த ஆக்சிடெண்ட் ஆகுது சாவுறது, சூசைட் பண்ணி சாவுறது, அவங்க தான் இந்த மாதிரி ரோட்டில் பிடிக்க போய் தான் பேய். மற்றபடி எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒன்று தான். அதில்
ஓகே. இந்த நடுராத்திரி பன்னெண்டு மணியா இருக்கட்டும், இல்ல பகல்ல உச்சி வெயில்ல பன்னெண்டு மணியா இருக்கட்டும், இந்த சமயங்கள்ல வந்து பேய்களுடைய நடமாட்டம் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்கல்ல.
அதிகமாக இருக்கிற காரணம் வந்து அந்த பன்னெண்டு மணிக்கு ராகு காலன்றாங்க, அது கெட்ட நேரம்.
ம்.
அதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் கணிச்சு கொடுத்தது நேரங்கள்.
ம்.
ஆனால் அதுமாரி நேரத்தில் போகக்கூடாதுன்ற காரணம் வந்து மயானம் அமைதியாக இருக்கும், மக்களுக்கு நடமாட்டம் கம்மியாக இருக்கிறதுனால இதுனுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து அதனால தான் வந்து அந்த டயத்துக்கு போகக்கூடாது, அந்த நேரத்தில் போகக்கூடாது, இந்த மாரி போகாதீங்க பன்னெண்டு மணிக்கு, நல்ல காரியத்துக்கெல்லாம் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே போகக்கூடாது, நாலு மணிக்கு மேலே போவோம். சாயந்தரம் வெயிலில் வெயில் வந்து அஸ்தமனம் நேரத்தில் போனால் நல்ல காரியங்கள் அப்படின்றது மாதிரி நமக்கு வச்சுருக்காங்க. அதை
ஓகே. தெய்வங்களுடைய நடமாட்டம் அந்த சமயங்கள்ல இருக்குமா?
தெய்வங்களுடைய நடமாட்டங்கள் என்றைக்குமே இருக்குமா? பேய்களோட நடமாட்டம் மட்டும் இருக்குமா? தெய்வங்களோட நடமாட்டம் நமக்கு அசீகத்தில் அண்டாதுமா? பேய் நடமாட்டம் தான் அது நடக்கும். ரெண்டு பேருமே எல்லாருமே ஒரே நேரம் தான். ஆனால் சக்தி வந்து ரெண்டு பேருக்குமே இருக்குது. கடவுள்கிட்டயே இருக்குது, சாத்தான்கிட்டயே இருக்குது.
ஓகே. நீங்க எப்போ உணர்ந்தீங்க உங்களுக்குள்ளார இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு, நாலு பேருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதை நம்மளால தீர்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்க எப்போ உணர்ந்தீங்க?
இது வந்து இது இனி நேற்று நான் உணரல இல்லை, இது எங்களுடைய தாத்தாவுடைய தொழில்.
ம்.
இது எங்கள் தாத்தா செஞ்சுட்டு இருந்தார், எங்கள் அப்பா செய்யலை, நான் செய்கிறேன்.
ம்.
எங்கள் தாத்தா கூட நான் வந்து அடிக்கடிக்கு வந்து சுடுகாடுகள்லாம் போக சொல்லலாம், அவர் என்னை வந்து கூப்பிட்டுட்டு போவார். அவர் சில விஷயங்கள்ல வந்து அம்மா சில அப்பத்துலேருந்தே நம்மளுக்கு பழக்கம்.
ஓ! சின்ன வயசுல இருந்தே. ம்.
அது சுடுகாடுக்கு போய் போய் உட்காந்து பார்த்து பார்த்து அதில் ஈடுபாடு நமக்கு அதிகமாக இருக்குது.
ஓகே. அந்த சமயத்துல உங்களுக்கு பயம்லாம் எதுவும் இருக்காதா? நீங்க தைரியமா அந்த சின்ன வயசு
எங்கள் தாத்தா இருக்கார், எதுவாக இருந்தாலும் தாத்தா பார்த்துப்பாருன்ற தைரியத்தில் தான் நாங்கள் போனோம்.
ம்.
அப்போல்லாம் நமக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த கடவுள் பார்த்துப்பார், அல்லா பார்த்துப்பாரு நமக்கு தெரியாது அந்த வயசில். தாத்தா கூப்பிட்டு போவார், அவர் பார்த்துப்பார்.
தாத்தா.
எங்கள் அம்மாலாம் நம்பி அமிச்சாங்க எங்களை. சுடுகாட்டில் உட்கார வச்சு அவர் பாட்டு பூஜை பண்ணுவார். நம்மளுக்கெல்லாம் அடுத்தவங்களுக்கு பூஜை பண்ணும்போது நான் உட்காந்து பார்ப்போம், விரிக்க விரிக்க உட்காந்து பார்த்து பார்த்து அதுலேருந்து கற்றுக்கிறது தான் இன்றைக்கி நமக்கு அந்த பயன்றது பேய் பிசாசுலாம் ஒன்றுமே கிடையாது.
ஓகே. இப்ப எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்லி, சூனியம், ஏவல் இது எதா இருந்தாலுமே சரி, ஒருத்தர் வந்து இன்னொருத்தவங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே.
ஆமாம்,
சோ இப்போ ஒருத்தர் நமக்கு வைக்கிறாங்க அப்படின்னா, வைக்கிறவங்களுக்கு அதுக்கான பாதிப்பு எதுவுமே வராதா?
வைக்கிறவங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த எண்ணங்கள் நல்லா இல்லைல்ல, அதோடைய பாதிப்பு கண்ட ஆண்டவன் கண்டிப்பாக கொடுப்பான்.
ம்.
ஏன்னா சூனியம் வைக்கவே கூடாது. ஒரு மனுஷனுக்கு வாழ்கிறதே, மனுஷன் நம்ம உலகத்திலே வாழ்கிறதே கொஞ்ச நாளைக்கு தான் அந்த பூமியில்.
ம்.
பர்மனெண்ட்டான வாழ்கிற வாழ்க்கை இன்னும் நம்ம வாழலை. அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னா இன்றைக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி அடிச்சுன்னு சாவாங்க. வாழ்கிறதே கொஞ்ச நாள் வாழ்க்கையில் இது ஒருத்தருக்கு ஒருத்தர் சூனியம் வச்சு அவங்கள அழித்து அதில் ஒரு சந்தோஷப்படுற மனுஷன் அவன் எப்படி நல்லா இருப்பான்? கண்டிப்பாக அவனுக்கு பாதிப்பு இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக அவனுக்கு பாதிப்பு இருக்கும்.
இ
ஆனால் என்ன ஒன்று, நம்ம வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு வந்து சூனியம் வச்சு அழிச்சிட்டாங்க போய், நான் நல்லா நல்லா இருந்தேன், நல்லா வாழ்ந்தேன், நல்லா லட்சக்கணக்கில் சொந்த வீடு கார் வசதியோடு இருந்தேன், என்னை இன்றைக்கி வந்து ஒன்றுமே இல்லாமல் என்னை ஆக்கிட்டாங்க, அவனை அப்படியே திருப்பி விடணுன்றாங்க என்ன. நான் அந்த மாரி திருப்பி விடுற வேலையெல்லாம் நான் செய்கிறது கிடையாது. எந்த ஒன்லி ஒயிட் மேஜிக் தான், black magic நான் பண்ணுறது கிடையாது. நான் நல்லது மட்டும்தான் செய்வேன். அதாவது உங்களுக்கு இருக்க பிரச்சனையை நான் அதுலேருந்து ரிலீஸ் பண்ணி விட்றேன், அதை இறக்கி விட்டு உங்களை ஃப்ரீ பண்ணி விட்றேன். அவங்கள திருப்பி விட்றது அது ஆண்டவன் பார்த்துப்பான், அல்லாஹ் பார்த்துப்பான், அவன் பார்த்துக்கிறான்.
ஆனா திருப்பி
ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து கெடுக்கிற எண்ணங்கள் இருக்கிற வரைக்கும் அவன் நல்லா இருக்க மாட்டான். யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு உண்டான தண்டனைகள் அனுபவிச்சு தானே ஆகணும்.
இப்ப தூரத்துல இருந்து யாராச்சும் உங்ககிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, நீங்க அவங்க நேர்ல வந்து தான் அவங்களுக்கான தீர்வு கிடைக்குமா? இல்ல அதுக்கு அது இல்லாமலே அவங்களுக்கான தீர்வு கிடைக்குமா?
அதாவது ஆன்லைனில் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நான் இப்போ இப்போ நிறைய பேருக்கு நான் ஆன்லைன்லேயே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ம்.
சில விஷயங்கள் இந்தமாரி பில்லி சூனியம் பேய் பிசாசு பிடிச்சவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி கேட்குறாங்க. இதை வந்து இன்னைக்கு கேள்வி கேட்டது ஒரு நல்லதாக போச்சு.
ம்.
ஏன்னா இது மக்களுக்கு சொல்கிறது ஒரு ஈஸியாக இருக்கும் எனக்கு ஒரு ஆப்ஷனு. என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு கால் பண்ணிவிட்டு, பாய் என்னால் வந்து நான் இப்போ மலேசியாவில் இருக்கிறேன், எனக்கு வந்து இந்தமாரி சூனியம் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய கால் வெயிட்டிங்லேயே இருக்குமா, நான் பார்க்காம சொல்லியிருக்கிறேம்மா.
ம். ம்.
அதை காரணம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, என்னை வந்து அங்கேருந்து என்னை எவ்வளோ காசு பண்ணால் சொல்லுங்கள், நான் தரேன் உங்களுக்கு, எனக்கு அதை ரிலீஸ் பண்ணி கொடுங்கண்ணா.
ம்.
எப்படி ரிலீஸ் பண்ணுறது? நீங்கள் நேரில் வந்தால் தான் நான் உட்கார வச்சு உங்கள் மேலே உட்கார இந்த எல்லாத்தையும் இறக்கிறதா தான் அதோடைய சாத்தியம் நடக்கும். நீ எங்கேயோ ஏழு கடல் தாண்டி இருக்கிற, அங்கேருந்து நான் பணம் போடுறேன், நீ எனக்கு அங்கேருந்தே உட்காந்ததுலேயே பண்ணுங்கன்னா அதை பண்ண முடியாது. என் மக்களுக்கு நான் எல்லாருக்குமே அதான் சொல்லுவேன், தயவுசெய்து அது மாதிரி போட்டு ஏமாறாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க,
நான் உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைச்சேன். நெறைய பேர்கிட்ட கேட்டா அப் அப்படிலாம் பண்ணிரலாம். இங்க வந்து நாங்க ஆன்லைன் மூலியமாவும் பண்றோன்றாங்க.
கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாத்துறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் நேரில் வந்தால் தான் நான் ஊசி போட முடியும். நான் இங்கேருந்து ஊசி போட உங்களுக்கு அங்கே பவர் ஏறிடுமா உங்களுக்கு?
ம். ஆ.
எப்படி போகும் அது?
அது பொய்யான விஷயங்கள். அப்ப ஏமாத்தக்கூடிய
கண்ணுக்கு தெரிஞ்சு முட்டாள்தனம் இல்லையாங்க இது? எந்த மந்திரவாதி இப்போ நான் கூட இப்போ என்னுடைய இதை பார்த்துருப்பாங்க, இந்த ஸ்பீச்சை எத்தனையோ பேர் இந்த தொழிலில் இருக்கிறவங்க கூட பார்க்கலாம். அது கண்ணுக்கு தெரிஞ்சு தவறு. ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை இருக்குன்னு தானே உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அந்த பிரச்சனை இல்லை, நீ அதில் லாபத்தை பார்த்தா நீ என்னத்தை வாழ்ந்துட போகிற? அதில் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா நான் இந்த மாதிரி நம்பி போட்டாங்க ஐயா, எனக்கு அங்கேருந்து சரி பண்ணுறேன்றாங்க. அறிவு இல்லையாம்மா உங்களுக்கு? அவன் எப்படி அதை நான் நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் இங்கேருந்து மந்திரம் ஓதுறேன், நீங்கள் அங்கே குளிங்க, அங்கே நீங்கள் தண்ணி ஊற்றுங்கண்ணா, எப்படி இது எப்படிம்மா ஒர்க் அவுட் ஆகும்?
ம். அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதா அப்ப?
உங்களை உட்கார வச்சு, நாங்கள் உட்கார வச்சு தேங்காய் வச்சு உட்காந்து படித்து தேங்காய் உடச்சி நாங்கள் அது இறக்குறது வரும். எலுமிச்சம் பழம் உங்கள் மேலே உட்கார வச்சு படித்து அறுத்து அது இறக்குறது எப்படி? நீங்கள் அங்கே உட்காந்துட்டு நான் இங்கே உட்காந்து யார் மேலே வச்சு உட்காந்து இறக்குது? நான் எப்படி வேலை செய்யும் அதை?
அப்ப அப்படி ஒண்ணு கிடையாது. அத நெறைய பேர் ஏமாத்துறாங்க.
ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பர்சன்ட் கிடையாது, ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பர்சன்ட் ஏமாத்துற வேலை அது. நான் ஏன் பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறேன். அதனால் அந்த பைத்தியக்காரத்தை நான் நம்பிட்டு என்கிட்ட வேறு கால் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா நான் அந்த மாதிரி காசு போகிறேன், எனக்கு வந்து பண்ணி கொடுங்கண்ணா. நான் தான் சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ண முடியாதுங்க, நீங்கள் நேரில் தான் வரணும். இப்போ கூட எனக்கு கால் வெயிட்டிங்கில் இருக்குது, அஞ்சு கா அஞ்சு ஃபோன் வெயிட்டிங்கில் இருக்குது மலேசியாலேருந்து. எனக்கு அந்த மாதிரி பிடிச்சிருக்குது, எனக்கு வந்து எடுங்கன்றாங்க. மலேசியாலேருந்து ஒன்று கால் பண்ணுறாங்க, இன்னொன்று வந்து இலங்கையிலேருந்து ரெண்டு கால் வெயிட்டிங்கில் இருக்குது.
ம், ம்.
அதெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் நேரில் வாங்கன்றேன். சிங்கப்பூர்லேருந்து கால் பண்ணுறாங்க, வாங்கன்னு சொன்னால் வர்றாங்க, பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க அவங்க நல்லா இருக்கிறாங்க.
ஓ
நேரில் வாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேரில் வாங்க. என் கிட்டன்ட்டு இல்லை, எங்கேயுமே சரி. ஒருத்தர் கூப்பிட்றானா நேரில் போங்க, ஒருத்தர் பண்ணுறாங்களா நேரில் போய் பாருங்கள். ஆன்லைனில் காசை போடுறது நீங்களே அவங்களுக்கு வந்து கெடுத்துடுறீங்க. முதல்ல எடுத்த உடனே அவங்க ஒரு அமௌண்ட்டு போட சொல்கிறாங்க, போடுறாங்க, சுவிட்ச் ஆஃப், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு ஜோலி. அப்புறம் கால் பண்ணால் என்ன, கால் பண்ண எடுக்கவே மாட்டேன்னா எப்படி எடுப்பாங்க? நீங்கள் எங்கேயோ உட்காந்துக்கின்னு எனக்கு எங்கே இருக்கிற பேயை ஓட்டுறேன்னு எப்படி ஓட்டுறது? இது இது சாத்தியமே இல்லையா? இது நிறைய பேர் அந்த மாதிரி ஏமாறுறாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி யாரை ஏமாறாதீங்கன்னு நான் தலைப்பாறை எல்லா நியூஸ்லையும் அதான் கண்டிப்பாக சொல்கிறது நான்.
Okay sir. இவ்ளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தன விஷயங்கள் மக்களுக்காகவும் சரி, எங்களுக்காகவும் சரி, இத்தன விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்த செலவழிச்சு ரொம்ப நன்றி சார்.